அம்மா நல்லா வேண்டிங்கம்மா. இப்போ புஷ்பம் வாங்க வருவாங்க. அவங்க கையில் நீங்கள் பிரார்த்தனை பண்ணி போடுங்க. கூட்டு பிரார்த்தனை சிவனுக்கு போடுவாங்க. உங்கள் பிரார்த்தனை நேராகவே உங்களுக்கு சேர்ந்து அடையுமா. இன்னொரு விஷயம், இந்த அமாவாசை பூஜை செய்யும்போது பௌர்ணமி பூஜையும் உண்டு. இதே மாதிரி மிளகா ஹோமம் மட்டும் கிடையாது. மிளகா அரைச்சி பூசுவாங்க, மிளகா கட்டி போடுவாங்க, கையில் மிளகா கொடுத்து அர்ச்சனை பண்ணுவாங்க. இது இந்த மாதத்துலேருந்து பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி வந்து ஆரம்பிக்கிறோம். பக்தர் கோயில் எல்லோரும் கலந்துக்குங்கம்மா. தயவு செஞ்சு அம்மனை நம்புங்க, கண்டிப்பாக வழிகாட்டுவா. இந்த கடனுக்கு நாங்கள் எந்திரங்கள் நேர்முகமாக கொடுக்குறோம். அந்த கடன் எந்திரத்துக்கு பேரே கடன் நிவர்த்திங்கேஸ்வரர் எந்திரம். அந்த பௌர்ணமி நாளையும் அமாவாசை நாளையும் கொடுக்குறோம். நீங்கள் விருப்பப்பட்டால் தொழிலுக்கோ குழந்தைகளோ எல்லாத்துக்கும் எந்திரம் கொடுக்குறோம். கேட்டு வாங்கிக்கோங்கம்மா.
சீக்கிரம் புத்திர பௌத்ரா நிவர்த்தனம் ஸ்ரீ ரிணவிமோசனலிங்கேஸ்வரர் பிரார்த்தனை புஷ்பம் சமர்ப்பயாமி.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம்
கை பத்திக்கோ.